தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்காமல் வெளியில் வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்போ தான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 50 நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. 27/11/2025 கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி முதல் 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 50 டேஸ் சிம்மராசிக்காரர்களுக்கு சில விஷயம் எப்படி தெரியுமா? திருவாரூரில் தேர் அவ்வளோ சீக்கிரம் கிளம்பாது. ஆனால் தேர் கிளம்பி ரெண்டாவது வீதி வந்துட்டுனா கட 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 கடன்னு போகுமா? புரியுதுங்களா? அப்போ என்னன்னா, இப்போ உங்களுக்கு திருவாரூர் தேர் மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப தவிக்கிறோம். சார் எல்லாமே இருக்குது சார், நடக்க மாட்டேங்குது சார், எல்லாமே எனக்கு என்கிட்ட திறமை இருக்குது, என்கிட்ட நான் பணம் இருக்குது, என்கிட்ட அறிவு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும், யார்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கக்கூடாது, யார்கிட்ட எதை கேட்கணும், யார்கிட்ட எதை கேட்கக்கூடாதுன்னு தெரியாமல் போய் சிக்கிக்கிட்டதுனால சிம்மராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் சங்கடப்படுறோம். ஐயோ, வச்சிருந்த பணத்தை இப்படி விட்டுட்டோமே, வச்சிருந்த விஷயத்தை நம்மக்கிட்ட இருந்த திறமையை இப்படி விட்டுட்டோமே, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். இந்த 50 நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய அசுர வளர்ச்சியை ஏற்படுத்திக்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். எப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். முதல் விஷயம், ஃபஸ்ட்டு விஷயமே அதான், மனசை விடக்கூடாது. எது போனால் என்னங்க, உடம்புல உசுறு இருக்குது, நம்மள்ட்ட நல்ல மனசு இருக்குது, எதையும் நம்மளால் திரும்ப உருவாக்க முடியும். ஒரு ஆளுமை பவர் இருக்கு சிம்மத்துக்கிட்ட.
ஒன்றே ஒன்று தெரிஞ்சிங்க, என்றைக்குமே சிம்ம ராசிக்காரவங்க யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்காதீங்க. ஒரு குட் ஹேபிட் சொல்லுவாங்க, இப்படி இருக்கிறது குட் ஹேபிட் இல்லை, இப்படி வச்சிருக்கிறது தான் good habit. Okay, confident power. இந்த ரெண்டு விர இப்படி இதை இப்படி இணைக்கணும். இப்போ இதே நான் நின்றுக்கிட்டு செஞ்சால் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இது கான்ஃபிடென்ட். ஆனால் அதே கையை கட்டிட்டோம்னா இன்னொருத்தனுக்கு நாம் வந்து அவன் நம்மளை மிளகா அரைக்க போகிறான்னு அர்த்தம். சார் அப்போ கை கட்டுறது தப்பா? என்னை பொறுத்த வரைக்கும் எங்கே கட்டணும்னு இருக்குல்ல. முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கை கட்டிட்டு நிற்கிறது தப்பு இல்லை, தப்பு. முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கை கட்டுறது தப்பு. ஏன்னா முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கான்ஃபிடென்ட் தான் வேணும். இந்த கை கட்டுறது கொஞ்ச நாளைக்கு வேணாம், அந்த இடத்த நகர்த்துறதுக்கு தான் ஐடியா கொடுக்கும். ஸோ அதனால் இப்போது Simha Rasi உங்கள் கான்ஃபிடென்ட் பவரை அதிகப்படுத்து. கண்டிப்பாக திரவிய லாபம் ஏற்படக்கூடிய நேரம். திரவிய லாபம்னா என்னங்க அப்படின்னா, பணம் நிறைய கிடைக்க போகுது, பொருள் கிடைக்க போகுது. ஆனால் கொஞ்சம் மனசு சொல்லும், கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ப்பா Simha Rasi ப்ரோ சிஸ்டர், கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படி சொல்லும். ஆனால் அது உண்மைதான். கொஞ்சம் யோசிக்காமல் யாரை நம்புறது யாரை நம்பாமல் கொஞ்சம் விட்டுட்டீங்க, அதை நீங்கள் ஒத்துக்கணும். இப்போ அதே மனசு சொல்லுது, விதி இப்போ சொல்லுது, இந்த மனசு பேச்சை கேட்டு தானே போனேன், இங்கே வா உட்கார் உட்கார் நான் பார்த்துக்கிறேன் இனிமே அப்படின்னு விதி இப்போ உங்களை கண்ட்ரோல் பண்ண போகுது. இந்த 50 டேஸில் உங்களுக்கு உங்கள் உடல் பிரச்சனைகள் தீரப்போகுது. உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், சார் எனக்கு சுகரில் ப்ராப்ளம், ரத்தத்தில் ப்ராப்ளம், எனக்கு வந்து நரம்புல ப்ராப்ளம், ப்ராப்ளம் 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 அப்படின்னவங்கெல்லாம், சார் என்னமோ கொஞ்சம் நல்லா வரேன் சார், என்னமோ கொஞ்சம் இப்போ பரவாயில்ல சார், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படுது சார், நான் ஏதோ ஒரு நம்பிக்கை எனக்கு வருது சார், இந்த வேர்டை சொல்லுவீங்க Simha Rasi. இதுக்கு நான் கேரண்டி. ஆமாம், ஆனால் நம்பணும். நான் ஏதோ பரிகாரம் சொல்லலையே, நீங்கள் போய் இந்த ஹோமம் பண்ணுங்கன்னு சொல்லலை, இதை போய் கழிச்சிட்டு வாங்கன்னு சொல்லலை, நான் பேசுகிறது நம்புங்க, கான்ஃபிடென்ட் லெவலில் நம்புங்க. இப்போது Simha Rasi க்கு இந்த 50 டேஸில் உங்களுக்கு எல்லா கிரகத்துடைய தன்மைகளும் உங்கள் பக்கம் திரும்புது. அப்போ உங்களுக்கு என்னென்னா முதல் விஷயமே பணம் பொருள் கிடைக்கக்கூடிய நேரம். பணம் பொருள் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த பணம் பொருள் கிடைச்சிட்டாலே போதும், நமக்கு வந்து மற்றது எல்லாமே நம்ம எங்கே விட்டோமோ அதை பிடிச்சிடலாம்.
தைரியத்தை இப்போ வர வச்சுங்க. பாஸ்ட் is past, past மறந்துடுங்க, அவ்வளோதான். புது கணக்கு ஆரம்பிப்போம். சிம்மராசிக்காரர்களே, புது கணக்கு ஆரம்பிங்க. புது மனிதர்களை பார்க்குற மாதிரி இருங்க, புதுசாக சிந்திக்கிற மாதிரி. முன்னாடி தான் ஏமாந்துட்டோம், இப்போ இனிமேல் ஏமாற மாட்டோம். அப்போ திருவாரூர் தேர் மாதிரி கட கட கடன்னு இனிமேல் அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இது என்ன ஆகும்னா, உங்களுக்கு நல்ல வளர்ச்சிக்கான ஒரு ஆரம்ப நாள், ஆரம்ப நாட்கள். இதில் நீங்கள் ரொம்ப கொஞ்சம் உஷாராக என்ன செய்யணும்னா, கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் போட்டு ஓட விடுங்க, யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க கனகதாரா ஸ்தோத்திரம். அது தமிழில் கொஞ்சம் இருக்குது, கிரந்தத்துலேயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், ரெண்டுமே ஓட விடுங்க. இந்திர பதவி சனப்பொழுதில் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். இதுதான் சிம்மத்துக்கு நான் அந்த இடத்துல சொல்கிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம் ஓட விடுங்க, பாடுங்க, இல்லை படிங்க, இல்லை யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. லக்ஷ்மி மந்திரம் நிறைய சொல்லுங்கள். அதுவும் சிம்மராசிக்காரவங்க எப்போ தெரியுமா சொல்லணும், லக்ஷ்மி மந்திரம் ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமையில் லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணுங்க. ஞாயிறு அன்று லக்ஷ்மியை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் நீங்கள் எப்படி சிவலக்ஷ்மியை வழிபாடு பண்ணுங்க, சிவனோடு லக்ஷ்மியை வழிபாடு பண்ணுங்க. சிவனையும் வழிபாடு பண்ணணும், லக்ஷ்மியும் வழிபாடு பண்ணணும். செஞ்சு பாருங்க. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுங்க, நம்ம ஒரு விஷயத்தை வேண்டான்னு என்னைக்கு Simmam நிப்பாட்டுறீங்களோ அன்றைக்கி நல்லது துவங்கும். என்னைக்கு நம்புகிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு மைனஸ் ஆகும். இப்போ நான் சொல்லிட்டேன், உங்களை நம்புங்க, இன்னொருத்தவங்களை நம்பாதீங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க, லக்ஷ்மியை இப்போ வணங்குங்க. முடிஞ்ச ஒவ்வொரு நாளில் சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க, அந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் அதிகமாக லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசிக்காரவங்க சிறப்பாக இருப்பீங்க. 50 நாளில் உங்களுக்கு பணபலம் ஏற்பட போகுது, மனபலம் ஏற்பட போகுது, விட்டதை பிடிக்க போகிறீங்க, உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. வாழ்த்துக்கள். நம்பிக்கையை தொலைச்சிடாதீங்க. நம்பிக்கையை இப்போ அதிகமாக கொடுக்க போகுது உங்கள் விதி.